Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். எஸ், இப்போ 3 இயர்ஸ் LLBக்கான அட்மிஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அதை கிளியர் பண்ற விதமா இன்னொரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு அதர் டீடைல்ஸ் ஏதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனை போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ 3 இயர்ஸ் LLB அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ரிசல்ட் வரல, இன்னும் தேவையான டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு கிட்ட அவைலபிளா இல்ல அப்படிங்கிறது தான் வந்து பெரிய ஒரு பிரச்சனையா என்கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. இப்ப நமக்கு அட்மிஷனுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட 20 நாட்கள் வரைக்குமே டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள மேக்சிமம் உங்களுக்கான ரிசல்ட் வந்துரும். அப்படி ரிசல்ட் வந்ததுமே எனக்கு உடனே மார்க் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்களான்னா அது டவுட் தான், கரெக்ட் தான். ஆனா நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு ரிசல்ட் பார்த்திருப்பீங்களா, அபிஷியல் வெப்சைட்ல அந்த ரிசல்ட்டுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும் இல்லைங்களா, அந்த போட்டோ காப்பியை கூட நீங்க அட்டாச் பண்ணலாம். ஸோ ரிசல்ட்டை பத்தி வந்ததுமே நீங்க அந்த போட்டோவை எடுத்து நீங்க வந்துட்டு அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணிடலாம். அண்ட் இன்னும் சில பேர்கிட்ட ப்ரொவிஷனல் டிசி, மார்க் ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்கு. இப்ப 20 நாள் பக்கம் நமக்கு டைம் கொடுத்துருக்கிறதால மினிமம் ஒரு 15 நாள் விடுங்க. அந்த 15 நாளுக்குள்ள உங்ககிட்ட எல்லா சர்டிபிகேட்ஸும் கிடைக்குதான்னு பாருங்க. மேக்சிமம் கிடைச்சிரும். அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் கிட்ட இந்த போனஃபைட் சம்திங் அதற்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கக்கூடிய வேற சர்டிபிகேட்ஸ் வச்சு நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அதனால குறிப்பிட்ட டைம் வந்துட்டு யூனிவர்சிட்டி கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்ப அட்மிஷன் டைமே முடிஞ்சிருது, ஆனாலுமே எனக்கு ரிசல்ட் வரல அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா பயாஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது குறிப்பிட்ட யூனிவர்சிட்டிக்கு மட்டும் ரிசல்ட் வந்துச்சு, ஸோ அவங்களோட அட்மிஷனை மட்டும் வச்சிருக்கலாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அதனால உங்களோட யூனிவர்சிட்டிக்கு ரிசல்ட் வர வரைக்குமே அவங்க வந்து டைம் தருவாங்க. அதனால அதை பத்திலாம் நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரேட் சிஸ்டமா இருந்தாலும் சரி, இல்ல பர்சன்டேஜ் சிஸ்டமா இருந்தாலும் சரி, இல்ல மார்க்கே இருந்தாலும் சரி, நீங்க ஓவராலா என்ன எடுத்திருக்கீங்கன்னு ஜஸ்ட் கூட்டி நீங்க அந்த காலம்ல என்டர் பண்ணா போதும், அதுவே உங்களோட கட் ஆஃப் என்னன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். ஸோ எலிஜிபிலிட்டி பர்பஸ்க்கும் ரேங்கிங் பர்பஸ்க்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அப்ளை பண்ணுங்க. எலிஜிபிலிட்டி பர்பஸ்னா ஓவரால் சப்ஜெக்ட்ஸ் எடுப்பீங்க, ரேங்கிங் பர்சன்டேஜ்னா உங்களோட பார்ட் 3 சப்ஜெக்ட்ஸை மட்டும் தான் எடுத்து கால்குலேட் பண்ணுவீங்க. ஆனால் லாங்குவேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது BA English, BA Tamil பொறுத்த வரைக்கும் நீங்க ஓவரால் தான் ரேங்கிங்லையும் எலிஜிபிலிட்டியும் ரெண்டுத்துக்கும் சேமா தான் போடுவீங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பேசிக்கா உங்களுடைய community certificates, TC, mark statements, so இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நீங்க தயார்படுத்தி வச்சுக்கணும். இது மட்டும் இருந்தாவே போதும், நீங்க அப்ளை பண்ணிடலாம். ஸோ டைம் கொடுத்துருக்காங்க, அதனால ரொம்ப ஹரிபரியாலாம் வந்துட்டு அப்ளை பண்ணி மிஸ்டேக் பண்ணாதீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் எதுனா, நீங்க ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு அப்ளை பண்றீங்களா இல்ல அஃபிலேட்டட் லா காலேஜுக்கு அப்ளை பண்றீங்களான்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஒரே ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல கண்டுபிடிச்சிடலாம். நீங்க ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க ஃபீஸை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்க வந்து பிசி அண்ட் அதர் கம்யூனிட்டியில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000, எஸ்சி அண்ட் எஸ்டியா இருந்தா 500 வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு. ஸோ இதே அஃபிலேட்டட் லா காலேஜஸ்க்கு பிசி அண்ட் அதர் கம்யூனிட்டிக்கு வந்துட்டு 500 அண்ட் எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 250 தான். ஸோ ஃபீஸ்லேயே உங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கும். ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பாங்க, கரெக்டா பார்த்து கரெக்டா லாகின் பண்ணுங்க. ரெண்டுக்கும் அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட ஒரு 85-90 இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு அப்ளை பண்ணலாம். கிடைக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ கொஞ்சம் மிடிலா தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கவர்மெண்ட் லா காலேஜ்க்கு அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இப்போதைக்கு அப்ளையிங் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பொறுமையா நிதானமா பண்ணுங்க. டைம் நிறையவே கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கன்ஃபியூஷன்லாம் வச்சுட்டு ரேங்கிங் பர்சன்டேஜ்லயும் கம்யூனிட்டி சர்டிபிகேட்லயும் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டி கரெக்டா மென்ஷன் பண்ணிடுங்க. ரேங்கிங் பர்சன்டேஜ் கரெக்டா போட்டுருங்க. இதுதான் அவங்க ரொம்ப மெயினா பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ இதுல மட்டும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கம்மியா போட்டுருவாங்க, அதுக்காக தான் நான் சொல்றேன். அண்ட் அதே மாதிரி 5 இயர்ஸ் BLLBக்கு சொன்ன மாதிரி தான் உங்களோட அப்ளிகேஷனை 4-5 பேத்துக்கு ஷேர் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி, இதை வந்துட்டு நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். Okay, all the best to all.